ఏ ధనం నందు కూడా తక్కువ లేదు, ఏ విద్య యందు తక్కువ లేదు, ఏ పేరు ప్రతిష్టలు తక్కువ లేదు.
அவர் பெரும் புகழுடையவர், மிக பெரும் புகழுடையவர். அவரிடம் மூன்று புனித குணங்களும் உள்ளன: ஒழுக்கம், கடமை, பக்தி.
గొప్ప పేరు ప్రతిష్టలు కలిగినటువంటి వాడు. ఈ మూడు కూడా ఉంటున్నాయి: డిసిప్లిన్, Devotion, duty.
அவர் மனைவியும் அங்கு அமர்ந்துள்ளார்.
వారి భార్య కూడా అక్కడే కూర్చుని అందరు కూడాను అమెరికా.
பிறகு மைக்கேல் ஜேம்ஸிடம் வந்து தனக்கு இந்த நிகழ்ச்சி பதிவின் நகல் வேண்டும் என்றும் அது தன் வாழ்க்கையின் உச்சம் என்றும் கூறியிருக்கிறார். அப்போது நான் அவர் ஏமாற்றப்படுகிறார் என்று நினைத்தது ஞாபகம் இருக்கிறது. சொர்க்கத்தில் இருக்கும் அனைத்து நற்குணங்களும் கோல்ட்ஸ்டீனிடம் உள்ளன.
ராம்களுக்கு நிச்சயமாக அது புரியவில்லை. விரக்தியில் அவர்கள் ஹார்ட் ராக் கஃபேயின் ஐசக் டிக்ரெட்டை சந்திக்கச் சென்றனர். அவர் அனுதாபத்துடன் கேட்டார் என்ற போதும் உதவியாக இல்லை.
அவனது தந்தை என்னிடம் பேசினார். நான் இது உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் மகனிற்கு நடந்திருந்தால் நான் வருத்தப்படுகிறேன். யாருமே பரிதாபப்படத்தான் செய்வார்கள். அதற்காக சாய்பாபா மீதான எனது உணர்வுகளை அது எந்த வகையிலும் மாற்றப்போவதில்லை.
சாய்பாபா குழந்தைகள் மீது பாலியல் ஈடுபாடு உடையவர் என்பதோ அவர் ஒரு பாலியல் குற்றவாளி என்பதோ நிரூபிக்கப்பட்டாலும் அவர் உங்கள் குரு என்ற நிலையிலிருந்து எந்த மாறுபாடும் இருக்காது என்று கூறுகிறீர்களா?
நிச்சயமாக இல்லை. அவர் நாளை சென்று யாரையாவது கொல்லலாம். அது எந்த விதத்திலும் அங்கிருக்கும் உறவினால் நான் அடைந்த வளர்ச்சியையோ எல்லா நல்ல விஷயங்களையுமோ நிச்சயமாக மாற்றிவிடாது.
அப்படியானால் உங்களுக்குள் இருக்கும் ஏதோ ஒன்று இந்த வதந்திகளில் உண்மை இருப்பதாக நம்புவதாக எடுத்துக்கொள்ளலாமா?
நிச்சயமாக.
அதில் உண்மை இருக்கும் என்று நம்புகிறீர்களா?
ஆம்.
அங்கே ஆசிரமத்தில் அவர் கொஞ்சம் உலுக்கப்பட்டவராக தெரிந்தாலும் மீண்டும் செயல்பட தொடங்கிவிட்டார். அவரை தொடர்ந்து வருத்தும் குற்றச்சாட்டுகளுக்கு இடையேயும் சாய்பாபாவை வீழ்த்த இறுதியில் எதனாலும் முடியவில்லை என்று தோன்றுகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு விளக்கம் இருக்கிறது.
என்னுடைய வயிற்றில் இருந்து மூன்று டன் எடையுள்ள சிவலிங்கங்களை வெளிக்கொணர்ந்திருக்கிறேன். அதனால்தான் எனது முகத்தில் சிறிது சோர்வு தெரிகிறது.
மாணவர்கள் மீது தான் வைத்திருக்கும் அன்பையும் அக்கறையும் குறித்து விளக்கம் அளிக்க துவங்கினார் சாய்பாபா.
எல்லா மாணவர்களும் தங்கமானவர்கள். அவர்கள் அவர்களின் கடவுள் அவர்களை எங்கும் எப்போதும் காப்பார். கவலைப்படாதீர்கள். கடந்தவை கடந்தவையே. கடந்த காலத்தை மறந்து விடுங்கள்.
சாய்பாபாவின் கரங்களில் துன்பத்தை அனுபவித்த மாணவர்களுக்கு கடந்த காலத்தை மறப்பது அத்தனை எளிதானதன்று. இத்தனைக்கு இடையேயும் அலயாராம் தான் ஒரு இசையமைப்பாளராக ஆவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் நடந்தவைகள் அவர் மனதில் இன்னும் காயத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. மார்க் டச்சும் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை தாண்டி வர முயன்று கொண்டிருக்கிறார். அதை ராம் குடும்பத்தாரிடம் பகிர்ந்து கொள்ள அவர் ஆர்கன்சாஸிற்கு சென்றார். அவர்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளால் ஆத்திரம் உண்டான போதும் அந்த முன்னாள் பக்தர்கள் தங்கள் வாழ்வு வீணாகிவிடக் கூடாது என்பதையும் உணர்ந்திருக்கிறார்கள்.
சாய்பாபா கிட்ட இருக்கிற புரிஞ்சுக்க முடியாத ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, மோசமானதை செய்யறது அவர்தான் போதும் அதுக்கான குற்ற உணர்ச்சியை நாம அனுபவிக்கிற மாதிரி செஞ்சிடறாரு. உலக நீதிகள் படி அந்த குற்ற உணர்ச்சியை அனுபவிக்க வேண்டியது அவர்தான். அதுக்காக மண்ணுல முகத்தை புதைச்சிக்க வேண்டியவரும் அவர்தான். ஆம், நான் எனக்கு எல்லாம் முடிந்து விட்டதாக சொல்லத்தான் நினைக்கிறேன். ஆனால் எப்போதும் அப்படி முடிந்துவிடக்கூடும் என்று நான் நினைக்கவில்லை. நான் எடுக்கும் பல முடிவுகள் என்னுடைய இந்த அனுபவங்களின் அடிப்படையிலேயே இருக்கின்றன. சாய்பாபாவை குறித்தே இருக்கின்றன. அவர் ஒரு தண்டனையோடு கதவுக்கு பின் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது.
ஆசிரமத்தில் மாலை ஓய்வெடுக்க கடவுள் செல்கிறார். அவர் செல்லும்போது அந்த நம்பிக்கைகளை மாற்ற என்ன தேவை என நான் யோசிக்கிறேன். குற்றச்சாட்டுகளுக்கு எந்த பலனும் இருப்பதாக தெரியவில்லை. தங்கள் கடவுளை தூக்கி எறிவது ஒருவருக்கு மிக அதிகப்படியான ஒன்றாக இருக்கலாம். சாய்பாபாவின் பக்தர்களுக்கு அவர்கள் நம்பிக்கைக்கு விடப்பட்ட